எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக வரவு செலவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடர்பான சில முக்கியமான தகவல்களையும், இந்த வரவு செலவு திட்டம் மூலமாக ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கு எவ்வாறான சலுகைகள், வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நிலைமைகள் காணப்படுகிறது என்பது சம்பந்தமாகவும் பார்க்க இருக்கின்றோம். நிச்சயமாக ஓய்வூதியம் பெற்ற சகோதர சகோதரிகளே, தாபன கோவையின் அடிப்படையில் அல்லது சுற்றறிக்கைகளின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கும் என கூறப்பட்டிருக்கின்ற சலுகைகள் மற்றும் வரப்பிரசாதங்கள் தொடர்பாக பல வீடியோக்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் காணப்படுகின்றன. அந்த தகவல்கள் அனைத்துக்கும் ஏதாவது ஒரு ஆதாரத்தை மையப்படுத்தியதாக நாங்கள் உங்களுக்கு தகவல்களை வழங்கியிருந்தோம். அந்த நலன்கள் அவ்வாறே கிடைக்கப்பெற்றதா என்பதில் பல குறைபாடுகள் காணப்படுகின்றன. நிச்சயமாக அவை உரிய நேரத்தில் உங்களுக்கு கிடைக்காத சூழ்நிலைகள் சம்பந்தமாக நாங்கள் மனம் வருந்துவதோடு, அந்த நலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் பெறுவது தொடர்பாக சட்ட நிலைமைகள் காணப்படுவதை உங்களுக்கு வலியுறுத்துகின்றேன். காரணம், தாபன கோவைகள் மற்றும் சுற்றறிக்கைகள், இறுதியாக வெளியிடப்பட்ட சுற்றறிக்கைகளின் அடிப்படையில் பல வரப்பிரசாதங்கள் இதுவரை வழங்கப்படாத சூழ்நிலைகள் காணப்படுகின்றன. இவ்வாறு இருக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூறிய வரவு செலவு திட்டம் எதிர்வரும் நவம்பர் மாதம் ஏழாம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவிருக்கிறது. நாட்டில் தற்போதைய சூழ்நிலையில் பொருளாதார நிலைமை ஸ்திரமான ஒரு நிலையில் காணப்படுகின்றது. அத்தோடு இலங்கை மின்சார சபை, போக்குவரத்து சபை போன்ற நிறுவனங்கள் வந்து அரச நிறுவனங்கள் லாபம் ஈட்டுகின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. மற்றும் நாட்டினுடைய உல்லாச பயண கைத்தொழில் வந்து பாரிய அளவிலான ஒரு வளர்ச்சி நிலையை எட்டியிருக்கிறது. மற்றும் நாட்டில் நிதி நிலைமைகளிலான மோசடி நிலைமைகள் பல நிறுவனங்களில் தவிர்க்கப்பட்டு வருகின்ற ஒரு சூழல், அதாவது கட்டுப்படுத்தப்பட்டு வருகின்ற ஒரு சூழல் காணப்படுகின்றமையானது அரச நிதி வினைத்திறனுடன் பயன்படுத்தப்படுவதாக அரசாங்கம் தெரிவித்து வருகிறது. எனவே நிதி நிலைமைகள் ஸ்திரமான ஒரு சூழ்நிலையில் அரச ஊழியர்களுக்கும் ஓய்வு பெற்றவர்களுக்கும் அரசாங்கம் எவ்வாறான சலுகைகளை, வாய்ப்புகளை வழங்கப் போகின்றது என்பதை நாங்கள் நிச்சயமாக பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். வெளி இறுதியாக வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுக்கு முன் ஓய்வு பெற்றவர்களுக்குரிய நலன்களில் ஒரு பகுதி வழங்கப்படுவதாக, ஜூலை மாத ஓய்வூதியத்துடன் வழங்கப்படுவதாக உறுதியளிக்கப்பட்ட சூழ்நிலையில் அவை இதுவரை பூரணமாக நூறு வீதம் அவை பூரணப்படுத்தப்படவில்லை. பலருக்கு இன்னும் அந்த நலன்கள் கிடைக்கவில்லை. சிலருக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவுடன் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அவை அனைத்தும் அக்டோபர் மாதத்துக்கு முன்பதாக வழங்கப்படும் என ஓய்வூதிய திணைக்களம் வந்து அறிவித்திருப்பதானது ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே நவம்பர் மாதத்துல அடுத்த பட்ஜெட்டும் வருகின்ற சூழ்நிலையில அநேகமாக அக்டோபர் மாதத்துல உங்களுக்கு பூரணமாக அவை வழங்கப்படும் என்பதை எங்களுக்கு கூறக்கூடியதாக இருக்கும். அதுவும் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். சிலர் சிலருடைய கோவைகளில் சில குறைபாடுகள் இருக்கின்ற சூழ்நிலையில் அவை காலதாமதமாகலாம். குறைபாடுகளின்றி காணப்படுகின்ற கோவைகளுக்குரிய கொடுப்பனவுகள் வந்து நிச்சயமாக உரிய கால நேரத்தில் வழங்கப்படும் என எதிர்பார்க்கலாம். எனவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலேயே வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்படு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நான்கு காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களை வந்து இந்த அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்துல முற்றிலுமாக தவிர்த்திருந்தது. அவர்களுக்கு எந்த விதமான வரப்பிரசாதங்களோ நலன்களோ கிடைக்கவில்லை, அல்லது சுற்றறிக்கைகளில் எந்த விதமான திருத்தங்களையும் கூட அரசாங்கம் செய்யல. எனவே இந்த வரவு செலவு திட்டத்துல இவர்களுடைய நலன்கள் சம்பந்தமாக கவனத்தில் கொள்ளப்படும் என ஜனாதிபதியும் பிரதமரும் கூறியிருக்கின்ற நிலைமையானது இவர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் ஒரு செய்தியாகும். அதே நேரத்துல ஓய்வூதியர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக ஓய்வூதிய நலன் பெறுபவர்களின் பல அமைப்புகள் ஜனாதிபதிக்கு விடுத்த கோரிக்கைக்கும் சாதகமான பதில் கிடைத்திருப்பதாக ஓய்வூதிய சங்கங்கள் தெரிவித்திருக்கின்ற சூழ்நிலையானது வரவு செலவு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கணிசமான சலுகைகளை உங்களுக்கு வழங்கும் என நாங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே ஓய்வூதிய நலன் பெறுபவர்களே பொறுத்திருந்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்குரிய நலன்கள் கொடுப்பனவுகள் எவ்வாறு அமையும் என்பதை நாங்களும் உன்னிப்பாக அவதானித்து அதனுடைய தகவல்களை பெற்று பகுப்பாய்வு செய்து உங்களுக்கு இவ்வாறு வீடியோவாக வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். எங்களுக்கு கிடைக்கப் பெறுகின்ற தகவல்களையும் சுற்றறிக்கை தாபன கோவையின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நலன்களையுமே நாங்கள் எங்கள் வீடியோக்கள் மூலமாக உங்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். அவற்றை நீங்கள் பார்வதோடு பார்வையிடுவதோடு உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தகவலானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமாக இருந்தால் அதனை லைக் செய்து உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றும் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக எங்களுடைய சேனலுடன் இணைந்திருங்கள். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.